அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் வாசிக்கப் போகும் சிறுகதையின் பெயர் ஒப்பனை முகங்கள் என்பதாகும். இந்த சிறுகதை சென்னை ராணிமேரி கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் படிக்கும் மாணவர்கள் மற்றும் அந்த துறை ஆசிரியர்களால் ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக இந்த கதையை தேர்வு செய்திருந்தார்கள். இப்பொழுது நாம் கதைக்குள் செல்லலாம். வழக்கம் போல கதை பற்றிய உங்களின் கருத்துக்களை வரவேற்கிறேன். ஒப்பனை முகங்கள் சிறுகதை. விழா களை கட்டத் தொடங்கியிருந்தது. மேடையில் சிறப்பு அலங்காரத்துடன் அமைந்திருந்த நாற்காலிகளில் ஆளுநரும் மகுடேசனும் அமர்ந்திருந்தனர். மற்ற இருக்கைகளில் தமிழகத்தின் முன்னணி எழுத்தாளர்களும் அரசு உயர் அதிகாரிகளும் அமர்ந்திருந்தனர். எறும்பு கூட்டங்களாய் பள்ளி குழந்தைகள் வந்த வண்ணம் இருந்தனர். அரங்கம் நிரம்பி வழிந்தது. நிற்பதற்காவது இடம் கிடைத்ததே என சிலர் சந்தோஷப்பட்டு கொண்டனர். அந்தி நேரத்தில் தங்க வரும் பறவைகளின் இனிய கூச்சலாய் குழந்தைகளின் பேச்சு சத்தம். முக்கிய பிரமுகர்களுக்கு மட்டும் முதல் வரிசையை ஒதுக்கியிருந்தனர். மகுடேசனின் புண்ணியத்தில் நானும் அவ்வரிசையில் உட்கார்ந்திருந்தேன். மகுடேசன் முகத்தில் பெருமிதம், நீண்ட நாள் கனவு நிறைவேறிய திருப்தி. பூரித்து பூரித்து அது புன்னகையாய் வழிந்து கொண்டே இருந்தது. அவர் கண்களிலும் அதன் பிரகாசம். பள்ளி குழந்தைகளின் கையசைப்பிற்கெல்லாம் அவரும் கையசைத்து மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருந்தார். ஒலிபெருக்கியில் யார் யாரோ மகுடேசனை பற்றியும் அவர் எழுத்தை பற்றியும் புகழ்ந்து கொண்டிருந்தனர். அதில் ஒருவர், அரசு அளிக்கும் குழந்தை இலக்கியத்திற்கான இந்த விருது கூட மகுடேசனுக்கு மிகவும் காலதாமதம்தான் என ஆதங்கப்பட்டு கொண்டார். மற்றொருவர், எழுத்தாளர் மகுடேசன் அவர் பெயருக்கேற்ற மாதிரி இலக்கிய உலகின் மகுடமாகவே திகழ்கிறார் என்று சொன்னபோது அரங்கமே கையொலியால் அதிர்ந்தது. அவருக்கு கிடைத்த இந்த புகழாரம் ஏதோ எனக்கு கிடைத்தது மாதிரியான பூரிப்பு, பெருமை, சந்தோஷம். நானும் அடிக்கடி கைகளை தட்டி அதை தெரிவித்து கொண்டேன். மகுடேசனும் மேடையில் இருந்தபடியே அடிக்கடி என்னை ஓரக்கண்ணால் பார்த்து பார்த்து புன்னகைத்து கொண்டிருந்தார். வெண்பஞ்சாய் வெளுத்து போன சுருள்முடி நன்றாக ஏற்றி சீவியிருந்தார். முகத்தை முழு முழுவன மழுத்திருந்தார். காதில் புலியின் மீசையைப் போல 5-6 முடிகள் துருத்திருந்தன. குழிக்குள் கிடந்த கண்கள் இரண்டும் பிரகாசமாய் ஜொலித்து கொண்டிருந்தன. வெள்ளை ஜிப்பாவும் வேட்டியும் அணிந்திருந்த அவர் வெண் மலர் போல வீற்றிருந்தார். மகுடேசனின் அறிமுகம் கிடைத்ததே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இடைநிலை ஆசிரியரான நான் இந்த ஊருக்கு மாற்றலாகி வந்த நேரம் யாருடைய தபாலோ என் முகவரிக்கு மாறி வந்திருந்தது. தெருமுழுக்க விசாரித்ததில் இறுதியில் எதிர் வீட்டு மாடியில் உள்ளவர் என்று தெரிந்து கொண்டேன். அவரை நேரில் சந்தித்த போது ஆச்சரியத்தில் அசந்து போனேன். அவர்தான் குழந்தை எழுத்தாளர் மகுடேசன் என்று. அவருடைய பாடலை, கதையை வகுப்பில் மாணவர்களுக்கு வர்ணித்து வர்ணித்து எத்தனையோ முறை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அவரையே இன்று நேரில், அதுவும் எதிர் வீட்டிலேயே சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியதில் மட்டற்ற மகிழ்ச்சி, ஆனந்தம். நேரம் கிடைத்த போதெல்லாம் அவருடன் பேசி பேசி கழித்தேன். பத்திரிகையில் அவருடைய கதையோ கவிதையோ வந்தால் ஓடி போய் தகவல் சொல்வதும் அவர் எனக்கு தெரிவிப்பதும் வாடிக்கையாய் போனது. திடீரென்று அவர் இதய நோய் வந்து அவதிப்பட்டதும் அருகில் இருந்து அவரை கவனித்து கொண்டதும் அவருக்கும் எனக்குமான நெருக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தியது.
அவர் குணமாகி எழுந்து வருவதற்காகவே காத்து கொண்டிருந்தது மாதிரி மூளைக்காய்ச்சல் என்ற ஆழி பேரலை அவருடைய மனைவியை விழுங்கி கொண்டது. அடிமேல் அடி விழுந்ததில் மனிதர் துடியாய் துடித்து போய்விட்டார். அந்த நேரத்தில் என்னுடைய அனுசரணை பெரும் ஆறுதலை தந்தது. அதிலிருந்துதான் எந்த இலக்கிய விழாவிற்கு சென்றாலும் நான் இல்லாமல் அவர் செல்ல மாட்டார். எங்களுக்குள் அவ்வளவு நெருக்கம், அந்யோன்யம். அவருக்கு கிடைத்த புகழ் மாலைகள் ஏதோ எனக்கு கிடைத்தது மாதிரி ஒரு சந்தோஷம். சிலர் என்னிடம் வந்து அவரை பற்றி பெருமையாக பேசுவதும், அவர் அருகிலேயே இருக்கும் நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர் என்று என்னையும் பாராட்டிவிட்டு செல்வதும் அடிக்கடி நடக்கும் நிகழ்ச்சியாகி போனது. சிறந்த குழந்தை எழுத்தாளருக்கான விருதுக்கு அரசு இவரை தேர்ந்தெடுத்திருக்கின்றது என்ற தகவல் பத்திரிகையில் வந்ததை கூட நான் தான் முதலில் பார்த்து கூறினேன். அதை கேட்டவுடன் உணர்ச்சி வசப்பட்டு என் கையை இறுக பிடித்து கொண்டார். இளங்கோ, இந்த விருது எப்போவோ கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன், இப்போ கிடைச்சிருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கப்பா என்று சொல்லி சொல்லி பூரித்து போனார். திடீரென்று அரங்கத்தில் கையொலி பேரலையாய் எழுந்து அடங்கியது. ஆளுநர் எழுந்து மகுடேசனுக்கு பொன்னாடை அணிவித்து அரசின் நினைவு பரிசாக பெரிய சீல்டையும் ரொக்கப்பரிசாக ரூபாய் 50,000க்கான காசோலையும் வழங்கினார். அதை பணிவோடு பெற்றுக்கொண்டார். அக்காட்சியை எல்லா கேமராக்களும் பளிச்சு பளிச்சென்று விழுங்கி கொண்டன. நிறைவாக மகுடேசன் பேசுவதற்கு ஒலிபெருக்கிக்கு அருகில் வந்தார். இறுக கட்டிய பொட்டலமாய் அரங்கம் அமைதியானது. அவருக்கு பேச நா எழவில்லை. மகிழ்ச்சியால் திக்குமுக்காடி போனார். ஆனந்தத்தால் கண்களில் நீர் திரையிட்டது. கண்களை துடைத்து கொண்டார். குழந்தைகள்தான் நம் நாட்டின் கண்கள். அவர்களால் தான் நம் நாட்டின் தலையெழுத்தை மாற்ற முடியும். குழந்தைகளுக்கு புத்தகங்கள் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். பெற்றோர்கள் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு ஏதோதோ பேசி நன்றி தெரிவித்து முடித்து கொண்டார். அரங்கத்தில் கையொலி அடங்குவதற்கு அதிக நேரம் பிடித்தது. மேடைக்கு ஓடி போய் அவரது பரிசு பொருட்கள், சீல்டுகள், சால்வைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டேன். அவருடைய கையை ஆதரவாக பிடித்து கொண்டேன். விழா குழுவினர் எங்கள் இருவரையும் காரில் ஏற்றிக்கொண்டு பேருந்து நிலையம் வரை வந்து மரியாதையுடன் வழி அனுப்பி சென்றனர். எங்களுக்காகவே காத்து கொண்டிருந்தது போல எங்கள் ஊர் பேருந்து நின்று கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட எல்லா இருக்கைகளிலும் ஆட்கள் உட்கார்ந்திருந்தனர். அடுத்த பேருந்துக்கு செல்லலாமா என யோசித்து பொழுது இருட்டிவிடும் என்று அந்த யோசனையை தவிர்த்தோம். முன்வாசல் வழியாக பேருந்தில் ஏறியதும் ஓட்டுநருக்கு பின் இருக்கையில் இருந்த இருவர் எங்களை அடையாளம் தெரிந்து என்னவோ மரியாதையுடன் எழுந்து நின்று இடமளித்தனர். நன்றி தெரிவித்து அவ்விருக்கைகளில் அமர்ந்து கொண்டோம். எனக்கு பெருமையாக இருந்தது. எழுத்தாளர் என்றாலே ஒரு தனி மரியாதை தான். நான் சன்னலோர இருக்கையில் அமர்ந்து கொண்டேன். நடத்துனர் பின்வாசல் வழியாக டிக்கெட் போடுவதற்காக ஏறி இருந்தார். சில சிறுவர்கள் சின்ன சின்ன கூடைகளில் கொய்யா பழங்களை கோபுரமாக வைத்துக்கொண்டு பேரம் பேசி விற்று கொண்டிருந்தனர். கண்ணில்லாத ஒருவன் படியில் நின்று கொண்டு பேருந்தையே மத்தளமாக நினைத்து கையில் நாணயத்தை கொண்டு இரண்டு கைகளாலும் தாளம் தட்டி பாடி பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். 6 வயது சிறுவன் ஒருவன் கைகளை ஊன்றி பேருந்துக்குள் ஏறினான்.
அவன் கால்கள் இரண்டும் காய்ந்து போன வெள்ளரியாய் சூம்பி போயிருந்தது. ஏதோ தேவையில்லாத பொருள் போல கால்களை சரட் சரட்டென இழுத்து கொண்டு வந்தான். கையில் ஒரு துடைப்பம் வைத்திருந்தான். ஒவ்வொரு இருக்கைக்கு அருகிலும் வந்து உட்கார்ந்திருப்பவர்களின் கால்களை தொட்டு தொட்டு விலக்கி அடியில் இருக்கும் குப்பைகளை சுத்தம் செய்துவிட்டு ஐயா சாமி என்று கையேந்து பிச்சை கேட்டான். அவன் தொட்டவுடன் சிலர் பதறி போய் கால்களை விலக்கி கொண்டு பரிதாபப்பட்டு 50 காசோ 1 ரூபாயோ பிச்சை அளித்தனர். சிலர் செவிடர்கள் போல திரும்பிக் கொண்டனர். சிலர் தூங்குபவர்கள் போல பாசாங்கு செய்தனர். மகுடேசன் அரை தூக்கத்தில் இருந்தார். அவருடைய பரிசு பொருட்களை மடியில் வைத்திருந்தேன். எப்படித்தான் எழுதுகிறாரோ? நானும் வாழ்நாளில் ஒரு கதையாவது எழுதிவிட வேண்டும் என நினைத்து பேப்பரையும் பேனாமையும் எடுத்து வைத்து கொண்டு எத்தனையோ முறை உட்கார்ந்திருக்கிறேன். கடைசியில் ச்சே, இது நமக்கு ஆகாத வேலை என ஓய்ந்திருக்கிறேன். ஆனால் இவரோ எழுதி எழுதி தள்ளுகிறார். ஏதாவது ஒரு படைப்பு ஏதாவது ஒரு பத்திரிகையில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அரசே இன்று விருது கொடுத்து பாராட்டியிருக்கிறது என்று எண்ணியபடி அவரை அரைக்கண்ணால் பார்த்து கொண்டேன். அந்த சிறுவன் எங்கள் இருக்கையின் முன்னால் நகர்ந்து வந்தான். மகுடேசனின் காலை தொட்டு விலக்கி துடைப்பத்தால் சுத்தம் செய்ய குனிந்தான். படக்கென்று பதறி நிமிர்ந்த மகுடேசன் காலால் அச்சிறுவனை ஓங்கி ஒரு உதை உதைத்தார். உதைப்பட்ட சிறுவன் ஐயோ அம்மா என்று மரண ஓலமிட்டபடி அலறிக்கொண்டு தூர போய் குப்புற விழுந்தான். சிறிது நேரம் பேயறைந்தது போல அதிர்ச்சியில் மலங்க மலங்க விழித்தான். கையில் இருந்த துடைப்பம் எங்கோ போய் விழுந்திருந்தது. அவனால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை. நான் அதிர்ந்து போனேன். பேருந்தில் இருந்த அனைவருமே ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து போய்விட்டனர். சி, பிச்சைக்கார நாய், பாரா வெள்ளை வேட்டியெல்லாம் எப்படி அழுக்காயிருச்சுன்னு. அவர் கண்கள் தீயாய் சிவந்திருந்தன. அதோடு விடவில்லை. கண்டக்டர், இந்த மாதிரி நியூசன்ஸ் எல்லாம் ஏன் வண்டியில் ஏற விடுறீங்க என்று எழுந்து நின்று கொண்டு காட்டுக்கத்தலாக கத்தினார். என்னால் நம்பவே முடியவில்லை. மகுடேசனா இவர்? இதுவரை பெருமையாக தெரிந்த மகுடேசன் எனக்கு இப்பொழுது அந்நியமாக தெரிந்தார். அவரை திரும்பி பார்க்கவே எனக்கு அவமானமாக இருந்தது. மடியில் வைத்திருந்த அவரது பரிசு பொருட்கள் பாராங்கல்லாய் கனத்தன. இனி அவருடன் நான் பயணப்பட போகும் அந்த குறுகிய பொழுதும் கூடத்தான். நன்றி, வணக்கம்.